வரக்கூடிய காரணம் என்ன?
என்ன?
என் பிறப்பு விதம் வேறு, நான் பிறந்த விதமே வேறா.
ஆமா. ஆகட்டும் ஐயா.
ஆனா வளர்ந்த இடம் வேறு.
ஆமா.
பிறந்த இடம் ஒன்று, நான் வளர்ந்த இடம் ஒன்று.
ஒன்று ஒன்று
ஆனால் இந்த மன்னன் தாய் கண்டது அகில உலகம்
நாள். ஆமா. எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்ன்றது எப்படி இருக்கணும்ன்றது.
எப்படி இருக்கிறோம்?
ஆமா.
வா.
ஆமா.
இந்த இரண்டு லோகம் கண்டு நடுங்கி பயந்து வாழ்கிறது என்றால் என் பிறப்பு அப்படி.
ஆமா. ஆஹா. சிறப்பு அப்படி.
ஏண்டா ஒரு குடும்பம் இருந்தா அங்க ஒரு தலைவன் கல்யாணம் பண்ணும்போது பட்டம் பண்றாங்க.
ஆ இருந்தா ஆமாங்க. ஆமா.
ஒரு தாய் மாமா போய் காலை நெஞ்சு போட்டு உன் கல்யாணம் கொடுக்கிற சாமி இந்த குடும்பத்தை பார்த்து தாய் மாமா நெஞ்சு போடுறான்.
ஆமா. சாமி. ஆமா ஆமா.
தாய் மாமா தான் தலை பண்றோம்.
ஆமாங்க.
நெத்தில் பட்டம் கட்டுறது யாரு?
பட்டம் கட்டுற தாய் மாமா தான்.
தாய் மாமன் தான்.
ஆ ஆமா.
உனக்கு குடும்ப பார்த்து கட்டுறா சாமி, எந்த இந்த குடும்பத்தை எந்த பெண்ணு பண்ணாதான் கட்டுறான்.
இதுக்கு மேல ஆமா.
ஆனால் ஒரு குடும்பத்துக்கு ஒரு தலைவன்னா இந்த இரண்டு லோகத்துக்கு யார் தலைவர்கள்?
ஓ தலைவன்னா யார் தலைவர்கள்?
யார் அவர்கள்?
யார் யாரு?
அந்த தேவர்கள் என்ன சொன்ன?
சொல்லுங்களேன் ஐயா.
கேளு மத்தாளுக்காரன.
நீ சொல்லு. ஆ
நடப்பன ஊர்வன நீர்வன பரப்பன மரம் செடி கொடி முன் மலை காடு குண்டுகள் என்று சொல்லக்கூடிய சமூகத்தை ஆட்சி செய்யக்கூடியவர்கள், அந்திரத்தை வாழக்கூடிய தேவர்கள்.
ஆஹா ஆமா. ஆ என்னது?
இது வேணா ஒழுங்கா சொல் பார்க்கலாம். இப்ப நான் சொல்றேன், யார் யார் இந்த வரிசையில் வர்றாங்கன்னு மட்டும் சொல்லு.
ஆ ஆ
ஒரு பாதியான சொல்ல அடிக்க மாட்டேன்.
ஆ சரி.
தேவர் மூவர் கிண்ண கிண்ண ஜோதி தேவன் கட்டி இரண்டாம் மாதம் சிறுவர் சாகர் என்ன வேண்டும் வைத்து வாழணும்.
கொஞ்சம் முதல்ல சொல்லு, பின்னாடி சொல்லு, சொல்லுவாங்களா? தேவர் மூவர் கிண்ணர் சிந்து தோகி ஜெகம தூண்டி போய் பாடி பரப்பான் பரப்பான் எல்லாம் எல்லாம் சொல்லு. அது அவ்வளவு சொன்ன வருது பாதி சொல்லிட்டு இல்ல.
இரண்டு ஏழு லோகங்களை ஆளக்கூடிய தேவரசங்கள் எல்லாம் இந்த கந்தனை கண்டா வயிறு வாழ்கிறார்.
ஆ ஆமா. ரெண்டாள். ஆமா.
காரணம் ஏன்?
ஏன் ஏன்
காரணம் ஏன்? என்னுடைய பிறப்பு அப்படி. நான் எப்படி பிறந்தவன்? உக்ரசேன மகாராஜனுக்கு சாயாதேவி யாருக்கு மகனாக பிறந்தேன்.
அம்மையாருக்கு. ஆமா.
பிறந்த நாள் முதலாக இந்த மாதிரி கணவன் கண்ணி உட்காந்துறாங்க இல்லையா, இவங்க எல்லாம் ஞானத்துல சிறந்தவங்க.
ஆமா. ஆமா. ஆ
பதினெட்டு நாள் அவங்க கொண்டாடி பெண்ணாசை முதல் பேர் எதை வளர்க்கணும்?
ஆ பெண்ணாசை.
ஒரு சாமியை கும்பிடணும்னா பெண்ணாசை, நகநட்டு பொன்னாசை, இந்த மண்ணாசை, இந்த மூணு பேர்த்தாவே போதும் அவன் சாமியார் ஆயிடுவான்.
ஆமா. ஆ ஆஹா பெண்ணாசை. ஆ பொண்ணு.
பெண் மண் பொன் இல்லையா, இந்த மூன்றை வெறுத்தாலே அவன் ஒரு ஞானியாகி விடுவான்.
ஆ ஞானியாகி விடுவார்.
ஞானிகளா இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஞானிகளை அழைத்து சுக்கிரம்பரம் சிவநம்பியா கடன் தாயே நம சூர்யாய நம வேதத்தை சொல்லி பிராமணர்கள் அழைத்தார்களா?
ஆமா. ஆ ஆமா.
ஏ பிராமணர்களே, இந்த மதுரை ஆளுவதற்காக எனக்கு ஒரு ஆண் ஆள்வதற்காக ஒரு ஆண் பிள்ளை பிறந்திருக்கிறது.
ஆமா. வந்து விட்டான்.
நல்ல நேரமா இது கெட்ட நேரமா?
ஆமா. நேரமா.
இப்ப கூட நமக்கு புள்ள புள்ள பிரச்சனை நேரம் பார்ப்பா, நல்ல நேரமா கெட்ட நேரமான்றாங்க.
ஆமாங்க. கண்டிப்பா பாக்குறாங்க.
புரோகிதம் பார்க்கிற போது வந்த பிராமணன் என்ன செய்தான்?
ஆ ஆமா.
புரோகிதத்தை திரும்பி பார்க்கிற போது,
ஆ ஆமா.
இந்த பிள்ளை பிறந்த நேரம் இந்த நாட்டுக்கு அழிவு, இந்த மதுரையே அழிந்து போகுது.
ஆமா. அழிவு அழிந்து போய்விடும்.
வளர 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 அட்டுழியம், அடங்காதத்தனம், குடி, வெடி, மதுபானம், மங்கைகள், இவன் நடந்த அடி வைக்கிறடா அப்படி பஸ்மமாகி நெருப்பாகி எரிந்து போகும் அப்படி என்ற புரோகிதன் சொன்ன உடனே பார்த்தான் என்ன செய்தான்?
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆஹா நாசமா போயிடும் அப்படியே. ஆமா. ஆமா.
டேய், இந்த குழந்தை பிறந்து ஒரு கொஞ்ச நாள் வாழ்ந்தா கூட நல்லவன்பா, பலானா புள்ள நல்ல புள்ளன்னு சொன்ன போதும்.
ஆ ஆமா. ஆ
இது கெட்ட பையன்னு சொன்னா பிறக்கிறத விட இது சாகிறது மேல.
ஆஹா
என்ன செய்தான்?
இதுதான்
என்ன செய்தான்? ரெண்டையும் காலு
ரெண்டு காலு. ஆ
சேனாதிபதியாரே, கவனியேந்து பேசணுமா?
யா புரட்டி.
கேசரி வாரமாக விண்ணுக்கு இருந்தா எங்க போய் விழுந்த?
ஆமா ஆமா
எங்கடப்பா விழுந்த? மரகத மண்ணுடைய வாரிசு ஜராசந்தனுடைய எல்லையில போய் விழுந்துட்டேன்.
ஆமா ஆமா ஆஹா ஆமா
எனக்கு தெரியுமா? சின்ன குழந்தை குவா என்று அந்த ஓசையை கேட்டு, குவா என்று கத்திருக்கக்கூடிய ஓசையை கேட்டு மன்னன் ஜராசந்தனை எடுத்து வளர்த்தான்.
ஆ ஆமா ஆஹா ஆமா
அது டேய், ஒருவனை அடிக்கும் பருவம்.
என்ன அடிக்கிற? ஆமா
டேய், என் அடி நியாயமான அடிக்கின்றா? டேய்,
ஆமா ஆமா
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு எண்ணி அடிக்கிற.
வளர்த்து ஒருவன் அடிக்கும் பருவம் வாலிப பருவம் ஆச்சு.
ஆமா வருவோம். ஆ ஆமா
அதுக்கு பின்பு சாந்த சுந்தரி என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கு நான் அவளை அம்மானு தான் நினைச்சேன்.
ஆ ஆமா
நந்தனி சுந்தரி என்ற பிள்ளைகள் பிறந்தது.
ஆ ஆமா ஆஹா
நந்தனி சுந்தரி பிள்ளைகள் பிறந்தது. சகாதேவன் ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது. என்னை அவங்க பிள்ளைகளோடு என்னையும் நாலாவது பிள்ளையாக எடுத்து வளர்த்தான்.
ஆமா ஆமா.
பருவம் வந்தது என்ன செய்தான்?
என்ன சா கிடையாது, அரிசி.
டேய் கண்ணே கத்தா, நீ என் மகன் கிடையாது, நீ உக்ரசனுடைய வாரிசு, வடமதுரைக்கு அதிபதியாகணும்.
ஆமா
என் பிள்ளைகளை நந்தனி சுந்தரி உனக்கு தருகிறேன், நீ போய் நாட்டை யாத்திரானாரு.
ஆமா ஆமா ஆ
இப்போ ஒரே ஒரு மூணு நிமிஷம் நீ எனக்கு அப்பனா நடிக்கணும்.
ஆஹா நானா அப்பனாவா?
ஆமா ஆமா.
சரி, கிட்ட கிட்ட.
என்ன எப்படி நடிக்கணும்னு கேட்டியா?
எப்படி?
நான் வளர்ந்து வந்தேன், நாட்டை கூட அப்பா உன் மகன் காட்டில் எடுத்து போட்டு அந்த காட்டிலே வீசி இருந்த குழந்தை வந்திருக்கிறேன், நாட்டை கூடன்னு கேட்பேன்.
ஆ ஆமா ஆஹா
பிள்ளை பிறந்து அன்னைக்கு சாகடிச்சு முடியாது போடான்னு சொல்லணும்.
சரி சரி சரி. ஏ மகனா, நீ எனக்கு மகனா? நீ எனக்கு மகனா? நீ எனக்கு மகனா? நீ எனக்கு மகனா? ஏய் வெகுளி பிறந்தாய்.
நீ எனக்கு மகனாடா?
ஆமாப்பா.
என் குழந்தை பிறந்த உடனே ஜனங்கள் பார்த்தார், தெரிந்து சொன்னாங்க.
ஆ ஆ
அப்படி தூக்கி காலை பிடிச்சி இழுத்து விட்டேன்.
ஆ சரி.
நீ எனக்கு மகன் கிடையாது. நான் அப்ப போடா போடா.
ஜராசந்திர மகாராஜனால் வளர்க்கப்பட்டு, ஜராசந்திர மகாராஜனால் வளர்க்கப்பட்டு வாலிப பருவம் அடைந்து பாருங்க, ரெண்டு பேர் நிக்கிறாங்க தெரியுமா?
ஏய் ஆஹா ஆமா அடைந்து
யார் பக்கத்துல
யார் தெரியலையே, யாரு?
என் மனைவி மறுபக்கம் முடிங்க.
அப்படியா? ஆ
இந்த நாட்டை யாரும் நாட்டை கொடுங்க.
ஆமா முடியாது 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 முடியாது. யா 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 பா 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 பா. ஏய் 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 நாடு வேணும் உனக்கு, நாடு வேணும்னா எதுக்கு பாட்டி? போயிட்டு இங்கிருந்து டெல்லி போ.
டேய், அமுடியில கூட சடன் வந்துடணும்.
இங்கிருந்து போயிட்டு நாங்க மூளைக்கு போ,
நாகேந்திர மோடி,
மூளைக்கு கேள் போ.
நரேந்திர மோடி, அது கூட நாகேந்திர மோடி,
சொன்ன இல்லப்பா.
நரேந்திர மோடி
நாடு நாயகம் நாயகம் மேடு.
இங்கிட்டு இதை போல இதை போலவே நாட்டை கொடுக்க முடியாதுன்னு சொன்னா காலை பிடித்து ஒரு அடி துணி தொச்ச மாதிரி பொண்ணு அடிச்சார்.
ஆ ஆ ஆமா. எப்படி என்ன அடிக்கிற அப்படின்னா அப்பா அப்பா.
மண்டை உடைந்து எங்க அப்பா மாண்டா. அப்போ என் சித்தாப்பா ஒருத்தன் தேவகராஜா எழுந்து ஓடி வரான்.
ஆ ஆமா ஆமா ஆ ஆ ஆமா.
எப்படி வரான்? யாரா நினைச்சவன் அப்படின்னு தேவகராஜன் சித்தப்பா ஓடி வருகிறான்.
ஓடி ஆ ஒரே ஆ ஆமா.
ஓடி வந்து என்ன பண்ண, பட்டம் நப்பால் சொன்னேன், கன்னத்தில் அடித்து ஜெயில போட்டேன். ஒரு பொட்டை புள்ள ஒண்ணு வந்துருச்சுடா.
வீடே புள்ள. ஆ
இந்த பொட்டை புள்ள அண்ணா அவ சித்தாப்ப மகன் எனக்கு தெரியல, ஓடி வந்து விரல பிடிச்சுக்கணும்.
ஆ அண்ணா தெரியல. என்ன பிடிச்சா பிடிச்சா?
ஏய், இப்படி பிடிக்கிறது கல்யாணம் வந்து அவர் அமுட்டம் புள்ள,
ஆமா. ஆஹா அமட்ட அமட்ட முடியா அமட்ட முடியா அம்மன் புள்ள.
அந்த புள்ளடா ஓடி வந்து அண்ணான்னு பிடிச்சிச்சு.
ஆ
யாரான்னு கேட்டா இந்த தேவராஜனுடைய பிள்ளை தேவகி என்று சொல்லக்கூடிய ஒரு தங்கச்சி.
ஆமா ஆமா
சரி, இந்த பொட்டை புள்ள நம்ம என்ன செய்ய போகுது, எடுத்து வளர்க்க ஆரம்பித்து.
ஆமா. ஆ
ஆனால் தேவகி ரோகிணி எங்க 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 அப்பன் பிறந்தது கடைசியா ரோகிணி ஒண்ணு,
ஆ ரோகிணி ஆகட்டும் ஐயா. ஆமா ஆமா
தேவகி சித்தப்ப மகன்.
ஆமா.
சித்தப்ப மகன் நினைக்க வளர்க்கிற என் புள்ள மாதிரி.
ஆஹா ஆ ஆமா.
அப்ப அம்மா ரெண்டு பேரும் கொண்டுட்டு இல்லையா, ரெண்டு பேரும் எப்படி வளர்க்கணும்? நான் எடுத்து வளர்த்திருக்கிறேன்.
ஆமா.
அந்த நேரத்திலே கம்சா மகாராஜன் உக்ராசன் நினைக்கிற போது அங்க அருகில் இருந்தது யார்?
ஆ ஆமா. யாரு?
வசுதேவர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஞானி, வசுதேவ மூர்த்தியார் என்று சொல்லக்கூடிய ஒரு குருவாகப்பட்டவர் அங்கிருந்தார்.
ஞானி ஆ ஆஹா ஆ
என்ன செய்தார்? எங்க அப்பன் தலையில இருந்த முடி இந்த சிலுவரத்தின முடி கீழே விழுந்துருச்சு.
ஆமா.
ஓ, அக்கிரமம் தாங்க தாங்க இருக்குது இல்லையா?
ஆ
இந்த முடியை எடுத்து இவனுக்கு வச்சு இவன் நாட்டை ஆள வைக்கணும் அப்படின்னு வசுதேவர் என்ன செய்தார்?
ஆமா. ஆ
அந்த முடியை எடுத்து என் சிரத்தில் தாங்க செய்தார்.
ஆ முதலாக ஆ
அன்று நாள் முதலாக இந்த உலக மக்கள் என்னை முன்னா டே கம்சா அடங்காதவன்
ஆமா.
ஆ ஆமா ம்
அட்டுணை பண்ணுவாங்க. முடியை தாங்கிய உடனே ஒன்பது நவரத்ன கற்களை இழைக்கப்பட்ட முத்து கோமேதம் புஷ்பராக வைடூரிய நவரத்ன வெள்ளி தங்கம் சொல்லக்கூடிய ஒன்பது நவரத்ன கற்களை இழைக்கப்பட்ட அந்த முடி என் சிரத்தில் வைத்த உடனே இந்த உலக மக்கள் என்னை எப்படி போராட்டுகிறார்கள்?
ஆமா ஆ ஆமா அப்படி அமருங்களை அமர்ந்து கேளு.
சென்னி என்று சொல்லக்கூடிய என் தலையிலே வசுதேவர் முடியை சுட்டிய உடனே அதுக்கு பிறகு பாரு முடி சுட்டும் எனக்கு பட்டமே வேற.
ஆமா என்ன பெண்ண என்ன?
என்ன சொல்கிறார்கள்? ராஜா கப்த பூபாலன் வாழ்க, ராஜா கப்த பூபாலன் வாழ்க, வாழ்க வாழ்க வாழ்க, இந்நாட்டு இறைவா வாழ்க, அசுர வேந்தனை வாழ்க, நாட்டு மன்னனே வாழ்க.
ஆமா வாழ்க வாழ்க. ஆமா வாழ்க வாழ்க வாழ்க.
நான் செய்யற அட்டுழியை பார்த்து அழைக்கின்றாங்க.
ஆஹா அண்ணான்றாங்க.
முடித்தான் ஒண்ணு என்னன்றாங்க, ராஜ கப்த ராஜா மன்ன பெருமானே வாழ்க வாழ்க என்கிறார்கள்.
ராஜா. ஆமா ஆஹா
ஆனா எங்க அப்பா ஆளும் போது நாடு எப்படி இருந்துச்சு?
சரிங்க.
நான் முடித்த கட்டி ஆளும் போது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இந்த நாட்டு மக்கள் எல்லாம் என்ன நல்லவன்னு சொல்றாங்களா இல்ல கெட்டவன் சொல்றாங்களா?
ஆ என்ன? ஆ ஆஹா ஆகுது கேளுங்க.
அதுல ஒரு சின்ன கேள்வி, தகுந்த பதில் சொல்லணும்.
ஆ.
ஆறு பதினெட்டு வரைக்கும் ஆட்டம் இருக்குது. இன்னைக்கு முதல் கிருஷ்ணன் எப்படி இருக்குது?